ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். எந்த நாளிலும் ஏதோ ஒரு துக்கம் என்னை அழுத்தி கொண்டே இருக்கிறது. என் துக்கம் மகிழ்ச்சியாய் மாறாதா? என் துக்கத்திலிருந்து ஆண்டவர் விடுதலையை கொடுக்க மாட்டாரா? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மாத்திரம் இத்தனை போராட்டம்? எப்பதான் இந்த உபத்திரவம் என்னை விட்டு விலகி போகுமோ? இந்த உபத்திரவத்திலிருந்து ஆண்டவர் என்னை விடுவிக்க மாட்டாரா என்று சொல்லி நீங்க ஏங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, ஏதோ ஒரு துக்கம் என்னை அழுத்தி கொண்டே இருக்கிறதே, ஒரு பயம் என்னை அழுத்தி கொண்டே இருக்கிறதே, நான் என்ன ஆண்டவரே செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி தவிக்கீங்களா? என் இருதயம் துக்கத்தினால நிறைஞ்சிருக்குப்பா, என் பொழுது விடுதுன்னு சொல்லிட்டு நான் அங்கலாய்ப்போடு காலை வேளையில் எந்திரிக்கிறேன்னு சொல்றீங்களா? இன்றைக்கு உங்களை பார்த்தா சொல்றாரு, இன்றைக்கு உன் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது, உன் துக்க நாட்களை நான் மாற்றி போட போகிறேன் என்று சொல்லுகிறவர் உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற இருள்கள் எல்லாம் அகன்று போகும். ஏன்னா கர்த்தரே அங்கு வெளிச்சமாய் கடந்து வந்திருக்கிறார். அவர் வெளிச்சத்தை உன்னுடைய குடும்பத்திற்குள்ளாய் பிரவேசிக்கும் போது அங்கு சந்தோஷமும் சமாதானமும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாய் காணப்படும். ஏன்னா விடியற் காலத்து வெளுப்பை போல உன் சுக வாழ்வை அவர் துளிர்க்க பண்ணும்படியாக இந்த நாளிலே உன் துக்க நாட்களை முடிய பண்ணும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இன்றைக்கு உன் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. உன் துக்க நாட்கள் முடிந்து போயிற்று. இன்றைக்கு உன் துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றுவது மாத்திரமல்ல, அது முடிந்து போன காரியம். இன்றிலிருந்து ஒரு புதிய காரியத்திற்குள்ளாக, புதிய அனுபவத்திற்குள்ளாக உன்னை வழி நடத்தப் போகிறார். ஏன்னா உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். அவரே உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறார். அவரே உனக்கு வெளிச்சமா இருக்கிறார். சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, ஏன்னா அவர் உனக்கு வெளிச்சமா இருக்கிறாரு. அப்படிப்பட்ட வெளிச்சத்தின் தேவனுடைய பிள்ளையா இருக்கிற நீ இந்த நாட்களை ஏன் கவலைப்பட்டு கலங்குற? உன்னை பார்த்தா சொல்றாரு, இன்றைக்கு உன் துக்கத்து நாட்கள் முற்றிலுமாய் மாறுகிறது, முற்றிலுமாய் முடிந்து போகிறது. இந்த நாளிலிருந்து நான் வெளிச்சமாயிருந்து உன் கரத்தை பற்றி நான் வழி நடத்த போகிறேன். மகளே, மகனே, பயப்படாதே. ஏன் கவலைப்பட்டு கலங்குகிறாய்? எல்லாம் அடைப்பட்ட சூழ்நிலை இருக்கிறேன், எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. வெளியே நான் சிரித்து பேசி மகிழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனால் என் இருதயமோ துக்கத்தினால் நிறைந்திருக்கிறது என்று சொல்லி அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாயா?
ஆண்டவர் உன்னை பார்த்தா சொல்றாரு, இன்றைக்கு உன் துக்க நாட்கள் முடிந்து போயிற்று. அவர் உனக்கு வெளிச்சமா இருந்து வழி நடத்த போகிறார். ஏலி அன்னாளை பார்த்து கேட்கிறார், குடிச்சிட்டு தானே இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அன்னாள் சொல்றா, நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீ. நீங்க மன கிளேசத்தோடு இருக்கீங்களா? போராட்டத்தோடு இருக்கீங்களா? துக்கத்தோடு இருக்கீங்களா? இன்றைக்கு உங்க துக்க நாட்கள் முடிந்து போயிற்று. கவலைப்படாதீங்க. வடித்த கண்ணீருக்கு நாட்கள் முடிந்து போயிற்று. உன் வேதனை நாட்கள் முடிந்து போயிற்று. இன்றையிலிருந்து ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில பார்ப்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா எதிர்பார்த்து காத்திருந்த காரியங்கள் அனைத்து நீர் கொடுக்க போறீங்க. யாரெல்லாம் என்னென்ன துக்கத்தோடு இருக்கிறாங்களோ அத்தனை துக்கமும் இன்றைக்கு மாற போகிறது ஆண்டவரே. உன் துக்க நாட்கள் முடிந்து போயிற்று என்று நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கீங்க. உங்க துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற போறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாள்ல உன் கண்ணீரை கண்டேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி இந்த கண்ணீரை துடைத்து இவர்களை கரம் பற்றி வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.